அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பெண்கள் தலையில் மச்சம் இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். தலையில் மச்சம் இருந்தால் பேராசை, பொறாமை குணம் கொண்டவர்களாக இருப்பாங்க. பெண்களின் புருவங்களில் மச்சம் இருந்தால் சிக்கனமாக இருப்பார்கள். அதுவே நெற்றியின் நடுவே மச்சம் இருந்தால் புகழ், பதவி, அந்தஸ்தை அடைவார்கள். நெற்றியின் வலது புறத்தில் மச்சம் இருந்தால் தைரியம் மற்றும் பணிவு இல்லாத போக்கு உடையவர்களாக இருப்பார்கள். நெற்றியின் இடதுபுறம் மச்சம் இருந்தால் அற்ப குணம், முன்கோபம் கொண்டவர்களாக இருப்பார்கள். விசாலமான நெற்றியில் மச்சம் இருந்தால் சாமர்த்தியமும் பொறுமையும் நிறைந்து இருக்கும். வலது கண் பகுதியில் மச்சம் இருந்தால் கர்வமில்லாமல் அடக்கமாக இருப்பார்கள். இடது கண்ணில் மச்சம் இருந்தால் உழைப்பதற்கு சற்றும் தயங்க மாட்டார்கள். உதட்டில் மச்சம் இருந்தால் இயற்கை காட்சிகளை ரசித்து பார்த்து மகிழ்வார்கள். அதுவே மேல் உதட்டில் மச்சம் இருந்தால் அவசிய செலவுகளை மட்டுமே செய்வார்கள். கீழ் உதட்டில் மச்சம் இருந்தால் செல்வ செழிப்புடன் இருப்பார்கள். மேவாய் பகுதியில் மச்சம் இருந்தால் சுறுசுறுப்புடன் இருப்பார்கள். மூக்கின் மேல் மச்சம் இருந்தால் செயல்திறன், பொறுமை கொண்டவர்களாக இருப்பார்கள். மூக்கின் வலதுபுறம் மச்சம் இருந்தால் நல்லவர் கெட்டவர் யார் என்பதை தெரிந்து கொள்ளும் அறிவு குறைவாகவே இருக்கும். மூக்கின் இடதுபுறம் மச்சம் இருந்தால் கூடா நட்பு, பெண்களால் அவமானம் ஏற்படும். மூக்கின் நுனி பகுதியில் மச்சம் இருந்தால் வசதியான வாழ்க்கை, திடீர் ஏற்றங்கள் ஏற்படும். மேல் கீழ் உதடுகளில் மச்சம் இருந்தால் ஒழுக்கம் மற்றும் உயர்ந்த குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். மேல் வாய்ப்பகுதியில் மச்சம் இருந்தால் அமைதி மற்றும் அன்பான கணவர் கிடைப்பார்கள். இடது கன்னம் பகுதியில் மச்சம் இருந்தால் வசீகரம், விரும்பியதை அடையும் போக்கு கொண்டவர்களாக இருப்பார்கள். வலது கன்னத்தில் மச்சம் இருந்தால் வசதியான வாழ்க்கை அமையும். காது பகுதியில் மச்சம் இருந்தால் புகுந்த வீடு வசதி நிறைந்ததாக இருக்கும். காதின் பின்புறம் மச்சம் இருந்தால் கையில் பணம் தாராளமாய் இருக்கும். வலது காதின் முனைப்பகுதியில் மச்சம் இருந்தால் பயப்படும் குணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இடது காதின் முனைப்பகுதியில் மச்சம் இருந்தால் அனாவசியமான செலவுகளை தாராளமாய் செய்வார்கள்.
நாக்கில் மச்சம் இருந்தால் கலைகளில் தேர்ச்சி பெற்றவர்களாய் இருப்பார்கள். நாக்கின் அடிப்பாகத்தில் மச்சம் இருந்தால் தெய்வ பக்தி நிறைந்தவர்களாக இருப்பார்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி பல பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு வேணும்னா எங்கள் சேனலை மறக்காமல் subscribe பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.